Hi friends, இன்னைக்கு நடக்க போற CSK vs LSG மேட்சை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிஎஸ்கே தங்களோட ஏழாவது மேட்சை பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ண போறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்ச் வரிசையா தோத்துருக்காங்க. மும்பையோட ஒரே ஒரு வின்னு மட்டும் தான் எடுத்திருக்காங்க சிஎஸ்கே. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி கரண்ட்ல பார்த்தீங்கன்னா வர மேட்சஸ் எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. நல்ல ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. சிக்ஸ் ஹிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு டீம் இது வரைக்கும் ஹெட் டு ஹெட் மேட்ச்ல மொத்தமா அஞ்சு மேட்ச் ப்ளே பண்ணிருக்காங்க. இதுல சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. எல்எஸ்ஜி பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப்ளே பண்ணாங்க. அப்ப ரெண்டு மேட்ச்லயும் எல்எஸ்ஜி தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கே தோத்துருக்காங்க. ஒரு நல்ல வின்னிங் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க லக்னோ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எதிராக. சிஎஸ்கே இனி வரும் மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணாதான் உங்களுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. எல்எஸ்ஜிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிக்கலஸ் பூரன் இல்லாட்டி மார்க்ரம் விக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாங்கன்னா சீக்கிரம் கேமுக்குள்ள வந்துடலாம். எல்எஸ்ஜிக்கு மிச்சல் மார்ஷும் பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா அவங்களோட பேட்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில். சிஎஸ்கே இந்த மேட்ச்ல பவுலிங் அண்ட் பேட்டிங் நல்லா பண்ணாங்கன்னா அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணலாம். இந்த மேட்சுக்கான நம்மளோட ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லக்னோ டீமை பார்க்கலாம். Aiden Markram, Mitchell Marsh, Nicholas Pooran, Rishabh Pant, David Miller, Ayush Badoni, Abdul Samad, Shardul Thakur, Avesh Khan, Akash Deep, Digvesh Singh இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா ரவி பிஷ்னாய் தான் வருவாரு. இப்ப சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, ஷேக் ரஷீத், விஜய் சங்கர், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, எம் எஸ் தோனி, நூர் அகமது, கலீல் அகமது, அன்ஷுல் கம்போஜ். இந்த மேட்ச்ல சிஎஸ்கே பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பதிலாக ஸ்ரேயஸ் கோபாலா உள்ள கொண்டு வரலாம். இம்பாக்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா மதீஷா பதிரானா தான் வருவாரு. சிஎஸ்கே இன்னொரு யங் பிளேயருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். வன்ஷ் பேடி பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹிட்டர் தான். விஜய் சங்கருக்கு பதிலாக வன்ஷ் பேடியை கூட சிஎஸ்கே இறக்க ட்ரை பண்ணலாம். இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு லக்னோல செவன் தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.